தினசரி தியானத்துக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். நான் வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் முழுவதும். நம்முடைய தியானத்துக்கான வேத வசனம் நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது. நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரியும், முத்துக்கள் மிகவும் விலையேற பெற்றது. ஆழ் கடல்ல போய் அந்த முத்துக்களை தேடி எடுக்கிறார்கள். ஆனால் அந்த முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது என்று சொல்லி இந்த வேத பகுதியில் தேவன் வலியுறுத்துகிறார். கிரேக்க தத்துவ ஞானியான சாக்ரடீஸ் அவரிடத்தில் ஒரு மனிதன் வந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழியை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்டான். உடனே சாக்ரடீஸ் அவனை ஒரு தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு ஆற்றுக்கு அழைத்து கொண்டு போய் அந்த ஆற்று தண்ணீரில் அவனுடைய தலையை வைத்து அப்படியே முழுவதுமாய் அந்த தண்ணீருக்குள் மூழ்கும்படி அவனை அமிழ்த்தினார். கொஞ்ச நேரம் அவனை அப்படியே அமுக்கி பிடிக்கும்போது அவன் மூச்சு திணறி வெளியே, தண்ணீருக்கு வெளியே தன்னுடைய தலையை எடுக்கிறான். உடனே அந்த சாக்ரடீஸ் அவனை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். எனக்கு ஞானம் வேண்டும் என்று அந்த மனிதன் கேட்கிறார். மறுபடியும் முன் போல அவனை அந்த ஆற்று தண்ணீருக்குள் அவன் தலையை அமிழ்த்துகிறார். சில நிமிடத்தில் மீண்டும் அவன் வெளியே வருகிறான். உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். ஞானம் என்கிறான். திரும்பவும் அமிழ்த்துகிறான். மூன்றாவது முறை அவன் வெளியே வரும்போது உனக்கு என்ன வேண்டும் என்று அவர் கேட்ட உடனே அவன் சொல்றான், நான் சுவாசிக்கிறதுக்கு நல்ல காற்று வேண்டும் அப்படிங்கிறான். உயிர் வாழ காற்று எவ்வளவு அவசியம் என்று இப்பொழுது கண்டு கொண்டாய். அதுபோல உன் வாழ்க்கைக்கு ஞானம் வேண்டுமென எப்பொழுது நீ பிரயாசப்பட்டு தேடுகிறாயோ அப்பொழுது அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார். நம்முடைய ஆண்டவர் ஞான கன்மலை.
ஞானத்தின் ஊற்று. யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் எழுதும்போது, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் சம்பூரணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள கடவன் என்கிறார். ஞானம் என்கிறது தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷித்த ஈவு. எதை எப்படி எங்க எப்படி செய்ய வேண்டும் என்கிற அந்த ஞானத்தை தேவனே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய உலக வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை ஸ்தலங்கள்ல, படிக்கிற இடங்கள்ல, நம்ம படிக்கிறதுனால நிறைய அறிவு நமக்கு இருக்கலாம். அறிந்து கொண்ட அறிவை சரியான விதத்துல உபயோகப்படுத்துவதற்கு பெயர் தான் ஞானம். இந்த ஞானம் கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம் வருகிறது. வேதத்துல சாலோமோனை குறித்து நம்ம வாசிக்கிறோம். தேவன் அவனுக்கு தரிசனத்தில் நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்கிறார். உடனே சாலமோன் சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு ஞானம் வேண்டும் என்று கேட்கிறான். அவன் ஞானத்தை கேட்டபடியினால் ஐஸ்வர்யத்தையோ நீடித்த ஆயுசு நாட்களையோ எதிரிகளுடைய ஜீவனையோ அவன் கேட்காமல் ஞானத்தை கேட்டது தேவனுடைய தேவனுக்கு மிகவும் பிரியமானதாய் இருந்தபடியினால் வேதம் சொல்லுகிறது, சாலமோனை போல அதுக்கு முன்னும் பின்னும் ஒரு ஞானி இதுவரைக்கு தோன்றவில்லை. இன்னைக்கு உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் கூட முத்துக்கள் விலையேற பெற்றவைகளாயிருந்தாலும் அவற்றின் பின்பாக ஓடுவதை விட ஞானத்தை தரக்கூடிய தேவனை தேடி அவரை சார்ந்து நம்ம கடந்து வரும்போது நம்மை ஞானத்தின் ஆவியினால் நிரப்பி நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். மோசேக்கு பின்பு இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பை யோசுவாங்கிற வாலிபனுடைய கரத்தில் ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த வாலிபனை அவர் ஞானத்தின் ஆவியினால நிரப்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்த எல்லா சத்துருக்களையும் முறியடித்து கானானுக்குள்ள பிரவேசிக்க தேவன் அவனை பயன்படுத்தினார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட வரக்கூடிய போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகளை மேற்கொண்டு செல்லக்கூடிய தெய்வீக ஞானத்தை, ஞானத்தின் ஆவியினால கர்த்தர் உங்களை நிரப்பி அவர் உங்களை நடத்தி செல்ல வல்லமை உள்ளவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஞானம் உள்ளவனுக்கு ஒப்பானவன் யார்? ஞானம் உள்ளவனுக்கு ஒப்பானவன் சொல்லி யாருமே கிடையாது. தானியேல் தீர்க்க தரிசன புத்தகத்துல பெல்சாத்சாரின் மனைவி தானியேலுக்குள்ளாக தேவர்களின் ஞானத்துக்கு ஒத்த ஞானம் காணப்படுவதாக தன்னுடைய கணவரிடத்தில் சொல்லுகிறார்.
தானியேலுக்குள்ள தேவர்களுக்குள்ள இருந்த ஞானம் இருந்தது. எப்படி அந்த ஞானம் அவனுக்குள்ள கடந்து வந்தது? கைதியாக, அடிமையாக சிறையிருப்புக்குள்ள கொண்டு போகப்பட்ட ஒரு வாலிபன் தான் அந்த தானியேல். ஆனால் தினந்தோறும் மூன்று வேளையும் தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு அவருடைய முகத்தை நோக்கி அவன் பார்த்தபடியினால், தன்னுடைய சரீரத்தை தீட்டுப்படுத்தாதபடிக்கு பரிசுத்தமாய் தன்னை காத்துக்கொள்ள ஒப்பு கொடுத்தபடியினால் தேவன் அவனுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுத்தார். மறை பொருட்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வெளிப்பாட்டின் ஆவியை கர்த்தர் அவனுக்கு தந்தார். அதே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட ஞானத்தை தந்து, கல்வி அறிவு நமக்கு வேலையை கொடுக்கலாம், ஆனால் தேவன் அருளும் ஞானம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சரியான ஒரு முடிவை எடுக்க, திறமையாக செயல்பட நமது ஞானம் நமக்குள்ளே இருக்கும்போது, நமக்குள்ளே இருக்கும் ஞானம் இயேசுவை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறது. தேவனுடைய ஞானம் விஞ்ஞானத்தை விட மேலானது. அப்படிப்பட்ட ஞானத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு